மகா நடிகண்டா நீ. இதுதான் குருவை ராமதாசும் சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம், அன்புமணியும் சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். குரு குடும்பம் குற்றம் சாட்டுகிற அத்தனையும் உண்மை. ஏன் குருவை நீங்கள் மருத்துவமனையில் காப்பாற்றல? அவரை நீங்கள் காப்பாற்ற வேண்டி நினைத்திருந்தால் மருத்துவர் காப்பாற்றி இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாநாடே 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி அன்புமணி தான் கூட்டினார். முகுந்தன் ராமதாசுடைய கடைசி கனவு, தன்னுடைய மகள் வயிற்று காந்திமதி மகள் வயிற்று பேர முகுந்தனை மேடையிலேயே அமர வைக்க முடியல.
ம்.
vijay தான் அங்கே மேஜர் பார்ட்னர். விஜய்க்கு தான் டிமாண்ட் இருக்குது, பாமகவுக்கு அங்கே டிமாண்டே இல்லை.
ம்.
அப்போ உங்களுடைய அரசியலே இல்லாமல் போச்சே.
அதான் ஒரு இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Reflect Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
இப்போ திடீரென்று அந்த மாநாட்டில் அந்த ஒரு ட்ரோன் மூலயமா ஒரு விளக்குகள் கொண்டு வராங்க. மருத்துவர் ramadoss, anbumani ramadoss இவங்களுடைய புகைப்படங்கள் வருது. மூன்றாவதாக குருவுடைய புகைப்படம் வரதை பார்க்குறோம். மருத்துவர் ramadoss அவர்களும் சரி, அன்புமணி அவர்களும் சரி, இங்கே குரு இருந்திருந்தால் ஒரு கவலை, ஒரு கண்ணீர் மலங்க பேசுகிறார். குரு இருந்திருந்தால் நானும் இங்கே ஓரமாக இருந்திருப்பேன், மாவீரன் இல்லாத பெரிய வருத்தத்தோடு இந்த இடத்துலன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப குரு அவர்களை முன்னிறுத்தி பேசுனதெல்லாம் பார்க்க முடியுது. ஏற்கனவே குரு குடும்பம் ramadoss அவர்கள் மேலே ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க, அந்த செய்தியெல்லாம் வந்திருக்கிறத பார்க்குறோம். இப்போ திடீரென்று குருவை முன்னிறுத்த வேண்டிய, பேச வேண்டிய தேவை என்ன எழுந்திருக்கதா பார்க்குறீங்க?
மகா நடிகண்டா நீ. இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. குருவை ராமதாசும் சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம், அன்புமணியும் சொல்ல வேண்டியது காலத்தின் கட்டாயம். இந்த குருவை உயிரோடு இருந்த காலத்தில் ramadoss குடும்பம் புறக்கணிக்குது. ஏன் புறக்கணிக்குதுன்னா, இந்த வன்னியர்கள் பூரா குருவோடு போய்விடுவார்கள், அன்புமணியால் இருக்க முடியவில்லை. ராமதாஸுக்கு பின்னால் இந்த கூட்டம் அப்படியே குரு பின்னாடி போயிடும். குரு தான் வன்னியர்களுக்கான ஆதர்ஷ இளைஞன், ஆதர்ஷ தலைவன். இதை ramadoss குடும்பம் முடிவு செஞ்சு தான் குருவை தூக்கி வீசுகிறாங்க. இப்போ காலத்தினுடைய கட்டாயம், குரு வேற சொன்னா தான் கைதட்டுறான், ஆர்ப்பரிக்கிறான், கூட்டமாக அலைமோது. காரணம், இந்த குரு குடும்பம் குற்றம் சாட்டுகிற அத்தனையும் உண்மை. ஏன் குருவை நீங்கள் மருத்துவமனையில் காப்பாற்றலை? சிங்கப்பூர் கொண்டு போய் இதை காப்பாற்றிருக்கலாம். எந்த மருத்துவ உதவி செய்யலை, எந்த பண உதவி செய்யலை. அவரை நீங்கள் காப்பாற்ற வேண்டி நினைத்திருந்தால் மருத்துவர் காப்பாற்றி இருக்கலாம்.
ம்.
அந்த குடும்பம் சொல்றது பூரா அத்தனை உண்மைதான். காரணம், ராமதாஸுக்கு அந்த கூட்டம் கூடாது. எல்லாம் யாருக்கு கூடும்?
ம்.
அன்புமணி ராமதாஸுக்கு கூடாது. அத்தனை கூட்டமும் குரு பின்னாடி போயிடும்.
ம்.
வைகோவுக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன முரண்பாடு வந்தது? இதே முரண்பாடு.
ம்.
இந்த கட்சி கருணாநிதிக்கு பின்னாடி ஸ்டாலின்ட்டு போகாது, வைகோட்டு போயிடும்.
ம்.
வைகோவை வெளியேற்ற வேண்டும் தேவை வந்தது. அதே தான் அன்புமணியா குருவா?
ம்.
குரு தான். குரு பேசி முடிஞ்சால் கூட்டம் அழிச்சு போயிடும். அன்புமணி பேச இருக்காது, குருவோடு ஒரு கூட்டம் கலைஞ்சு போயிடும்.
ம். ம். இப்போ அதுலேயே ramadoss அவர்கள் பாமகவுடைய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையை கொடுக்குறாரு. நீங்கள் எல்லோரும் உழைக்க வேண்டும், நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாமல் கிடையாது, நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெயிக்க வைக்கணும், இல்லைன்னா உங்களெல்லாம் கணக்கு பார்க்கப்படும், அது எம்எல்ஏ இருந்தாலும் கடலில் எடுத்து வீசிடுவோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போது நீங்கள் இல்லைன்னா அந்த இடத்துக்கு ஒரு இளம் சிங்கங்கள் வந்துகிட்டு இருக்குது, மொபைல் ஃபோன் இல்லாத, ரியல் எஸ்டேட் இல்லாத ஒரு நபர்களை கொண்டு வரோம் அப்படின்றாரு. இந்த ரியல் எஸ்டேட்டு, செல்ஃபோனு, மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்களுக்கு இப்படி ஒரு எச்சரிக்கை கொடுக்கறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இந்த எச்சரிக்கையெல்லாம் காலாவதியான எச்சரிக்கை. ரவிராஜன் ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு பென்ஸ் கார் வாங்கி கொண்டு போய், ஐயா நான் ரியல் எஸ்டேட், நான் என்னுடைய சாதாரண சைக்கிளில் போயிட்டு இருந்தேன், இந்த கட்சியில் வந்த பிறகு நான் வளர்ந்து இப்போ லேட்டஸ்ட்டு பென்ஸ் கார் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஐயா, 80-90 லட்ச ரூபா அந்த காருடைய விலை, நீங்கள் எனக்கு வாழ்த்து சொல்லி கொடுங்கய்யா.
ம்.
நானெல்லாம் இந்த ஊரில் எம்எல்ஏவாக இருந்து காரில் போவேன்னு கற்பனை பண்ணி பார்க்கல. பாமக தான், ramadoss தான் என்ன ஆகியிருக்காரு, இந்த பென்ஸ் காரில் போகக்கூடிய எம்எல்ஏ ஆகியிருக்காரு சொன்னோனையா, டேய் அந்த காரை எடுத்து உள்ளே நிறுத்திட்டார்.
ம்.
அவன் போகும்போது ஆட்டோவில் போகிறான்.
ம்.
அவன் ரவிராஜ் எம்எல்ஏ வரும்போது புது பென்ஸ் காரில் வரான், 80-90 லட்ச ரூபா காரில்.
ம்.
போகும்போது எதில் போகிறான்?
ம்.
ஆட்டோவில் போகிறான். இதுதான் ramadoss.
ஏன், எதனால?
தன்னை விட யாரும் வசதி வாய்ப்பு வந்துடக்கூடாது, தன்னை விட வசதி வாய்ப்பு வந்து விடக்கூடாது, பென்ஸ் காரில் போயிடக்கூடாது.
ம். ம்.
இதுதான். அப்போது ஒரு தலைவனுக்கான தகுதியே இல்லையே.
ம்.
ஏன்னா பாண்டிச்சேரியில் ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கார், பேர் வேண்டாம், அவர் தான் சொன்னார். நான் அவரை போய் பார்த்துட்டு வந்து சொன்னார், இப்படி ஒரு தலைவன் போய் வந்தே இருக்கக்கூடாதுன்னார். இதெல்லாம் 97 வரை, இதெல்லாம் 97 வரை வாழப்பாடி இவரை டெல்லிக்கு கூட்டி கொண்டு போக வரை ramadoss, பழைய ramadoss வேறு, புது ramadoss வேறு.
ம்.
இப்போ புது ராமதாஸிடமிருந்து கற்றுக்கொண்டவர் தான் anbumani ramadoss. கார்ப்பரேட்டாக மாறிட்டார். கட்சி கார்ப்பரேட்டாக போச்சு. அந்த கார்ப்பரேட்டாக போன பிறகு 90 2000 ராமதாஸுடைய 50 லட்சம் இளைஞர்கள் அப்படியே 2000 2010 விஜயகாந்த் போயிட்டான்.
ம். இப்போ கூட்டணி குறித்து ஒரு செய்தி என்னன்னா, ஏற்கனவே அன்புமணி அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் இந்த முரண்பாடுகள் இருக்கிறதா பார்க்குறோம். நேற்று மேடையில் பக்கத்தில் அன்புமணி இருக்கும்போதே கூட்டணி குறித்து பலரும் கேட்குறீங்க, கூட்டணி குறித்து என்னோடது, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கூட்டணி குறித்த அதிகாரத்தை நேற்று அன்புமணியை வச்சு டிக்ளேர் பண்ணுறதுங்கிறது அது தொண்டர்களுக்கான அதாவது நிர்வாகிகளுக்கான எச்சரிக்கையா, இதை மீறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்லை, அவர்கிட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய எந்த அதிகாரமும் இல்லை.
ம்.
இந்த மாநாடே 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி அன்புமணி தான் கூட்டினார்.
முகுந்தன் ராமதாசுடைய கடைசி கனவு, தன்னுடைய மகள் வயிற்று காந்திமதி மகள் வயிற்று பேரை முகுந்தனை மேடையிலேயே அமர வைக்க முடியல. மேடையில் அமர வச்சா நான் செலவு பண்ணி கூட்டம் கூட அப்படியே கூட்டிகிட்டு பனையூர் போயிடுவேன். பனையூர் பிரம்மாண்டம் பண்ணை வீடு, அது யாருன்னு ஐசரி கணேஷ் வீடு, வாடகைக்கு இருக்கார்.
ம்.
பல லட்சம் வாடகை, பல ஆயிரம் தொண்டர்களோட அப்படியே கூட்டிகிட்டு எங்கே போயிருங்கிறாரு.
ம்.
அந்த மாநாட்டில் ஹைலைட்டு அதுதான். ramadoss இந்த கட்சியை உருவாக்கிய ராமதாஸால் முகுந்தனை மேடையில் அவர் பேரனை வேறு யாவரும் அல்ல, பேரனை மேடையில் ஏற்ற முடியல. அந்த யார் யார் உட்கார்னு பேர் எழுதி ஒட்டிட்டார்.
ம். ஆனா பேசும்போது சொல்றாரு, கூட்டணிக்குள்ள வெளி கூட்டணி, உள் கூட்டணி, கட்சிக்குள்ள ஒரு கூட்டணி, இதெல்லாம் இருக்கிற மாரி கட்சியை விட்டு நீக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கை மொழிகள்ல பேசுறாரு.
எச்ச நீக்குவதற்கான அதிகாரம் அவர்கிட்ட இல்லையே.
ம்.
அவர் நிறுவனர் தான், நிறுவனருக்கு எந்த அதிகாரம் இல்லை.
ம்.
கட்சியை விட்டு நீக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு வருது? தலைவர், பொதுச் செயலாளர் தான்.
ம்.
பொதுக்குழு செயற்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு செயலாளர் தலைவர் யார்? anbumani ramadoss தான், வடிவேல் ராவணன் தான்.
ம்.
இவர்களால் தான் கட்சி விட்டு நீக்க முடியும். ramadoss நிறுவனரால் எந்த அதிகாரமும் இல்லை. அவர் இப்போ தலைவர் பதவி எடுத்திருக்கார்.
ம்.
எந்த பொதுக்குழு செயற்குழு அவரை அங்கீகரிச்சது?
ம்.
சட்டப்படி வேணுமல்ல. கட்சி அப்பா கட்சியே இருக்கட்டும், மகன் கட்சியே இருக்கட்டும்,
ம்.
சட்டப்படி மாநில தலைவர் ஆனால் மட்டும்தான் கட்சி நீக்க முடியும். அவருடைய கனவான பேரனை தீர்மானம் குழுவிலையும் சேர்த்த முடியல, தீர்மானம் நிறைவேற்ற மேடையில் வச்சு நிறைவேற்ற முடியல, மேடையிலே அமர வைக்க முடியலன்னா என்ன அதிகாரம் இருக்குது இந்த 87 வயது முதியவருக்கு?
ம். ம்.
அதிகாரம் பூரா யார்கிட்ட இருக்குது? சின்ன ramadoss இருக்கு.
ம்.
இளைய ramadoss, anbumani ramadoss அதிகாரம் பூரா இருக்குது. பெரிய ராமதாஸ்ட அதிகாரம் இல்லை, பணம் இல்லை, ஆட்கள் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லா மாவட்ட செயலாளர் பணம் கொடுத்தது யார்?
ம்.
அன்புமணி.
இப்போ இந்த மாநாடு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது? இப்போ பாமகவுடைய இந்த தீர்மானங்கள்லாம் மூலியமாக கூட்டணிங்கிறது எந்த கட்சியோடு நெருங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? இப்போ திமுகவில் ஓப்பன் டோர் கிடைக்குமா?
இவங்க இருக்கிற ஒரே ஆப்ஷன் ABC Z வரைக்கும் அதிமுக bjp கூட்டணி தாங்க. இவங்க கூட்டணியில் இவர்களுக்கு திமுகவில் கதவை திறந்தெல்லாம் வைக்கல. vck அங்கே ஆல்ரெடி இருக்குது.
ம்.
அப்போது விசிகாவை வெளியேற்ற திமுக விரும்பாது.
ம்.
அப்போது இவர்களுக்கு ஒரே போக்கிடம் அதிமுக bjp கூட்டணி தான். வேறு ஆப்ஷனே இல்லை. கூட்டணி என்ன முடிவு பண்ணுறது?
ம். ம்.
கூட்டணிக்கான அட்வான்ஸை வாங்கி எம்பி எலெக்ஷன்லேயும் வாங்கியாச்சு. பெட்டி கொண்டு சுசீலாம்மா வீட்டில் இறக்கி வைக்கப்பட்டு விட்டது.
ம்.
அதனால் எடப்பாடி விடவே மாட்டார்.
ம்.
கூட்டணி இவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அதிமுக bjp கூட்டணி தான். அந்த கூட்டணியில் பெரிய பிக் பாஸ் இருக்கான். யார்? அமித்ஷா.
ம்.
அந்த பிக் பாஸை மீறி, அமித்ஷாவை மீறி யாரும் எதுவும் செய்துவிட முடியாது. பாமக குறிப்பாக எதுவும் செய்துவிட முடியாது. அந்த நிலைமைக்கு தான் இருக்குது. அதனால் இவர்களுக்கு கூட்டணி கூட எந்த கதையும் இல்லை.
ம்.
இந்த கூட்டணி அதிமுக bjp கூட்டணி தான்.
இப்போ 2026 நாம் ஆளுங்கட்சியாக மாற வேண்டும் அப்படின்னு anbumani ramadoss ரெண்டு பேருடைய பேச்சாகவும் இருக்குது. 2026 பாமகவுடைய ரோல் என்னவாக இருக்கும்? பாமக இருக்கிற அணி தான் வெற்றி பெறும்னு ஒரு கட்டம் இருந்தது. இன்றைக்கு 26 பாமகவுடைய ரோல் எந்த அளவுக்கு இருக்கும்? அதில் அந்த மாநாடு எந்த அளவுக்கு துணை செஞ்சிருக்கதா பார்க்குறீங்க?
இல்லை, மாநாடு என்பது வருகிற சட்டமன்ற தேர்தல் பேரம் பேசுவதற்காகத்தான் 10 ஆண்டு காலமாக கூட்டப்படாத மாநாடு 10 கோடி செலவு பண்ணி கூட்டப்பட்டிருக்கு.
ம்.
இந்த 10 வருட காலம் கூட்டாததுக்கு காரணம் கேட்டிங்கன்னா 10 ஆண்டு காலம் அரசியலே இல்லை. அவர்கள் கட்டுப்பாட்டில் அரசியல் இல்லை, அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் இல்லை, அவர்களுக்கான டிமாண்டும் இல்லை.
ம். ம்.
இப்போ தன்னுடைய வாக்கு வங்கி வலிமை பலவீனம் அடைந்து விட்டது.
ம்.
அப்போ அதை காண்பிப்பதற்கான முயற்சி தான் பல கோடி. முதல்ல 97க்கு முன்பு காசு கொடுக்காமே வந்து சேர்ந்த தொண்டர்கள் இப்போ காசு கொடுத்தா தான் வரலாம்.
இது காசு கொடுத்து கூட்டினதுனா?
100%.
ம்.
மூர்த்தியே 3 கோடி ரூபா சென்னையில் 500 வண்டி வேணும்னு செலவு பண்ணியிருக்கார் மூர்த்தி. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் லட்சங்கள் வாரி இறைக்கப்பட்டது.
ம். ம்.
இதே கூட்டம் 97க்கு முன்னாடி காசு கொடுக்காம வந்து சேர்ந்தான். இப்போ 2025 பணம் கொடுத்தால் மட்டுமே வருகிறான்.
ம்.
இதுதான் இவர்களுடைய வளர்ச்சி. இப்போ இந்த வளர்ச்சியில் என்ன பண்ண முடியும்?
ம்.
என்ன டிமாண்ட் பண்ண முடியும்?
ம்.
கழுதை எஞ்சி கட்டெரும்பா போச்சு.
ம். ம்.
vijay பன்னீர் விக்கிரவாண்டியில் தான் இவ்வளோ கூட்டம் கூட்டுறாரு. இந்த கூட்டம் எங்கேருந்து வருது?
ம்.
வன்னியர் சமூக அமைப்பு இளைஞர்கள் தான் வர்றான். அப்போ உங்களுடைய அரசியலே இல்லாமல் போச்சே.
அதான் ஒரு பார்வை. இப்போ அதான் ஒரு பார்வை வைக்கிறாங்க. தொடர்ந்து எதிர்க்கக்கூடிய கட்சியாக பாமக இருக்கும். இப்போ விஜயை வந்து எதிர்க்கவும் இல்லை, அந்த நடிகர்கள் கொடுத்த விமர்சனங்கள் வைக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது பாமகவுக்கு விஜயோடு சேருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அப்படி சேர்ந்தா பாமகவும் வெற்றி பெறாது, vijay வெற்றி பெறாது. இரண்டு பேர்ட்டையும் பெரிய வாக்கு வங்கி இல்லை. ramadoss 1 1.5 ஆகி போச்சு.
ம்.
1% 1.5% தான் வாக்கு வங்கி இருக்குது.
ம்.
விஜய்கிட்ட என்ன வாக்கு வங்கினே தெரியல. குழந்தையே பிறக்காதப்ப ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு எப்படி பேர் வைக்க முடியும்? ஆண் குழந்தைக்கான பேரை இப்போ வைக்க முடியுமா?
ம்.
பிறக்கிற பெண் குழந்தையா போனால் பேரை மாத்திரதான்.
ம்.
இப்போ இதே தான் விஜய்கிட்டையும் வாக்கு வங்கியினுடைய வலிமை இன்னும் தெரியல.
ம். ம்.
ramadoss ட 1.5% மேல் வாக்கு வங்கி இல்லை. அப்போ எப்படி கூட்டணி வைக்க முடியும்?
ம்.
இவர்களெல்லாம் போய் சேர்ற இடம் அதிமுக bjp கூட்டணி தான்.
ம்.
vijay தான் அங்கே மேஜர் பார்ட்னர். விஜய்க்கு தான் டிமாண்ட் இருக்குது, பாமகவுக்கு அங்கே டிமாண்டே இல்லை.
ம். ம்.
அதனால் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. இந்த பரபரப்பு வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் அதெல்லாம் காலாவதியான மருந்துக்கு இருக்கிற வீரியம்தான் பாமகனுடைய அரசியல்.
சரிங்க. பாமகவுடைய வன்னியர் சங்க இளைஞர் பெருவிழா மாநாடு, அதனுடைய தீர்மானங்கள், அந்த மாநாடு எந்த மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கு, இதில் ramadoss அவர்களுடைய கை ஓங்கியிருக்குதா அல்லது அன்புமணி அவருடைய கை ஓங்கி இருக்குதா? இந்த மாநாடு என்ன மாதிரி அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.